காலையில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ பாண்டியன் கதிர்கிட்ட பேசுகிறாங்க. ஏண்டா நேற்று போலீஸு க சொன்னாங்கல்ல ஒருத்தர் கண்ணன் சொல்லிட்டு, அவன் யார்ரா, அவனை பற்றி உனக்கு தெரியும்ல, அவன் ஃப்ரெண்டுன்னு தான் நீ சொன்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் ஆமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அவன் எந்த ஊருக்காரன், எங்கே இருக்கான், அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் இப்போது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. ஏதோ கதிர் வந்து அது இதுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க மாமா இப்போ திடீர்னு அவரை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க காலையில் சாப்பிட்ற நேரத்தில், விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைம்மா, நம்ம இப்போ வந்து அதில் வந்து நம்ம நம்ம பையன் வந்து திருடல, அவன் தான் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்குற வழியை பார்க்கணும். போலீஸ் வந்து பத்து கேஸோட பதினோரு கேஸாக தான் நம்ம இதெல்லாம் பார்ப்பாங்க. இருந்தாலும் நாம கொஞ்சம் இன்வால்வ் பண்ணோம்னா சீக்கிரமாக இந்த கேஸ் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ இவர் என்ன கேட்க போகிறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மீனா சரிங்க மாமா சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர்கிட்ட மீண்டும் கேட்குறாங்க பாண்டியன், டே அவனுடைய ஃபோட்டோலாம் உங்கள்கிட்ட இருக்கும்லடா, அவனுடைய ஃபோட்டோ கொஞ்சம் கொடு, நம்ம கடை பக்கமெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா பிடிச்சாங்கன்னா அவங்ககிட்ட யார்ட்டையாவது அந்த ஊர் பையன் எந்த ஊருன்னு சொல்லு, அவன் யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா கேட்டு பார்க்குற விசாரிச்சு வைக்கிறேன்டா ஏன் அப்படின்னு நீ மட்டும் ஒன்றும் தேட வேண்டாம், நம்மளும் சேர்ந்து தேடுவோம். பணம் வந்தால் முதல்ல இதாக அவங்க மூஞ்சிலே விட்டு எறியணும், சும்மா என்னமோ நகை என்னமோ நீ தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசிட்டு இருந்தாங்கல்ல, நேற்று சவால் விட்டால் மட்டும் பத்தாது, அந்த பணத்தை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், புரிஞ்சுதாடா, அவனை பற்றின என்னென்ன இருக்கோ எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு குடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது சரவணன் சொல்கிறாங்க, அதான் அப்பா கேட்குறாங்களடா, சீக்கிரமாக இன்றைக்கி சாயந்தரமே எல்லா டீட்டெயில்ஸும் அப்பாட்ட கொடுத்துரு, அவர் சீக்கிரமாக அப்பாவும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரிங்கிறாங்க. அடுத்த எல்லோரும் போனதுக்கப்புறம் கோமதி சரவணன் கோமதி கேட்குறாங்க கதிர்கிட்ட, ஏன்டா நீ வாட்டுக்கு சொல்லி வச்சிட்டிங்களேடா, அவர் யார் என்னாரு ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறப்போ இவ ராஜி விஷயம் ஏதாவது வெளில வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல, போலீஸ் நேற்று வீட்டுக்கு வராமல் இருந்தால் இத்தனை பிரச்சனையே இல்லை, அவர் கால் பண்ணப்போ என் ஃபோன் கரெக்டாக கால் வந்திருந்து நான் அட்டன் பண்ணியிருந்தேன்னா நானே போய் காதும் காது வச்ச மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேயே பேசியிருப்பேன், இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை பெருசாயிரும் போல இருக்குது, ராஜி விஷயம் வெளில வந்துச்சுன்னா தேவையில்லாமல் சங்கடம் தானம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு புரியுதேடா, ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீயும் ராஜி எதுக்கு தேவையில்லாமல் அவசரப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அது கொடுத்தனால தானே இப்போ பிரச்சனை பாரு எங்கே வந்து நிற்கிது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் ஏதாவது யோசிக்கலாம், ஆனால் இப்போ அவர் அவங்க அப்பா வேறு ஃபோட்டோவோட கேட்டிருக்கிறாரே, கொடுத்து தானே ஆகணும், யாரா என்ன பண்ணுறது இப்போ ஃபோட்டோ கொடுத்தானே ஆகணும், ஆனால் வந்து ஃபோட்டோ மட்டும் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அங்கே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி யோசிச்சுக்கிறாங்க. சரி ஏதாவது யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்போ ராஜி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் விடுங்க அத்தை, ஏ நான் தானே லவ் பண்ணேன், நான் பண்ண தப்பு தானே இதெல்லாம், அவனை நம்பி போனங்காட்டி தானே இத்தனை பிரச்சனை, கடைசியில் கதிர் நீங்கள் சொன்னங்காட்டி தானே என்னை கல்யாணம் பண்ணார், இத்தனையும் நடக்கிறப்போ என் என் என்னுடைய பேர் கெட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே இவ்வளோ தூரம் நீங்கள் மீனா கதிர் எல்லாருமே பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலுமே என் மேலே இவ்வளோ தூரம் பாசம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்காக கதிர் வந்து இனிமேல் திருடன் பட்டத்தில் வந்து ஏற்றுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, ஏதாவது விஷயம் வெளில வரப்போ நானே பார்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடி விவஸ்தை கெட்டதனமாக பேசிகிட்டு இருக்க, அதுக்கே எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது, ஏதாவது சமாளிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு சமாளிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க அத்தை, நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் அவங்க அவங்க வேலையை பாருங்கள். ஏதாவது வந்து பிரச்சனைன்னு வந்து மாட்டுறப்போ என்ன நடந்துச்சோ அதை நான் அப்படியே மாமாட்ட சொல்லிடுறேன். நேற்றுலேருந்து எனக்கு மனசு உறுத்தலாக தான் இருக்குது. மாமாட்ட இதை பற்றி நான் சொல்லணும்னு தான் தோணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருக்கேன். நான் கண்டிப்பாக வந்து இந்த விஷயமெல்லாம் வெளில பெருசாக வரப்போ கண்டிப்பாக உண்மை எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். என்னால் வந்து இப்படி மன உறுத்தலோடு இருக்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கத்தி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அப்படிலாம் உன்னை இது உள்ள விட்டுற முடியாது. உன் பேர் கெட்டு போகிற அளவுக்கு நான் எப்போ என்றைக்கும் நான் விட்டுற மாட்டேன் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கொம்மை சொல்கிறாங்க, பார்த்தியா கத்திரி என்ன சொல்கிறான்ட்டு, அதனால் கொஞ்சம் நீ அமைதியாக இரு, நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் கரெக்டாக நேரத்துக்கு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் போனதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, ஏ உண்மையாலுமே நீ கதிரை கல்யாணம் பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சுருந்துருக்கணும் பாரு, உன் பேர் கெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு கூட நீயும் அவனும் எலியும் புலியுமா இருந்தீங்க, இப்போ பாரு உன் மேலே எவ்வளோ தூரம் அக்கறையாக இருக்கான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கதிரை நினச்சி சிரிச்சுக்கிட்டே உழுது உள்ளே போயிடுறாங்க. அடுத்த வந்து இங்கே அடுத்த எங்கள் சரவணன் மயில்கிட்ட கேட்குறாங்க, என்ன மயில் டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வேறு நிலமை புரியாமல் அங்கே போய் நான் சும்மா தான் இருக்க போகிறேன், இங்கே இது ரோட்டில் போய் நிற்கிறதுக்கு இவர் வேறு கிளம்பு கிளம்புங்கிறாரு, டைம் ஆச்சுங்கிறாரு. சரி ஓகே அம்மா சொன்ன மாதிரி கொஞ்ச நாளைக்கு இப்படியே நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க கொண்டு போய் ஏன் ஆஃபீஸ் முன்னாடி விட்டுட்டு, என்ன மயில் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு உங்களை ஏமாத்துறது எனக்கு மனசு உறுத்தலாக இருக்குது, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிட்டு, என்ன மயில் எதுவுமே பேச மாட்டேங்கிற, ஏதாவது பிரச்சனையா, உனக்கு ஆஃபீஸ் போக பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைங்க அத்தாங்க தனியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க, அங்கே கிச்சன் வேலையெல்லாம் நீ அதெல்லாம் பற்றி நினச்சிட்டு இருக்காத, நீ போய் நல்லா வேலை பார்த்து நல்லா பேர் வாங்கு, சீக்கிரமாக ப்ரொமோஷன் வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இறக்கி விட்டு போயிடுறாங்க. அடுத்த சரவணன் மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. மயிலுடைய ஃபோன் சைலண்டில் இருக்கிறதுனால அவங்களால அட்டன் பண்ண முடியல. என்ன மயில் ஃபோன் எடுக்க மாட்டேறா, சரி நம்ம நேரிலே போய் சொல்லிட்டு வந்துடலாம், இன்றைக்கி நம்மளால் சாயந்தரம் போக முடியாது, கொஞ்சம் வேலை இருக்குல்ல, மயில் அப்படியே ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வர சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னே மயிலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்ச்மேன் பார்த்துட்டு, யாருங்க மயில், டெய்லி ஒரு பொண்ணை கொண்டு வந்து விட்டு போகிறீங்களா அந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அந்த பொண்ணு இங்கெல்லாம் வேலை செய்யல, டெய்லி நீங்களும் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போகிறீங்க, வந்து சாயந்தரம் கூப்பிட்டு போகிறீங்க, எதுக்காக ரெண்டு பேரும் இங்கே வந்து நிற்கிறீங்க விட்டு போகிறீங்கன்னு நானே உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் வேறு யாரோ நினச்சி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைங்க டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் கரெக்டாக